என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய பாதத்தினை தொடச் சொல்லி நான் வந்து நிற்கிறேன் என்றால், இந்த விடியலில் உன் வாழ்க்கையில் நான் என்ன நடத்தப் போகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் உடன் வருகின்ற இந்த தாயின் அன்பு எந்த நேரத்திலும் உனக்கு எதையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால், நான் உனக்காக நின்று ஒவ்வொரு பொழுதும் செய்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியானதொரு புரிதலை எப்பொழுதும் நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? இன்று வளர்பிறை பஞ்சமியினுடைய விடியல் உன் அம்மா என்னுடைய பாதத்தை தொடும் பொழுது மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய இரவுக்குள் நிச்சயமாக உன் கைகளில் ஏதாவது ஒன்று கிடைக்கும் என்பதுதான் உண்மை. ஏதாவது என்று சொல்வதை விட நீ விரும்பிய ஒன்றை நான் உன் கைகளில் கொடுக்க முடிவெடுத்து விட்டதனால்தான் இப்பொழுது இந்த பதிவு உன் கண்களில் படுகிறது என்பதனை மறந்து விடாதே. சர்வசாதாரணமாகவெல்லாம் பஞ்சமி நாட்களில் இந்த வராகி அவ்வளவு எளிதில் யாருக்கும் சென்று வாக்கு கொடுப்பதும் இல்லை, யாரிடத்திலும் நின்று பேசுவதும் கிடையாது. எந்த ஒரு பிள்ளைக்கு இன்று இந்த பதிவினை கேட்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ, எந்த ஒரு பிள்ளை இன்று தன் வாழ்க்கையில் இந்த வராகியினுடைய அன்பு கொண்டு ஒரு விஷயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ, அந்த பிள்ளையினால் மட்டுமே இன்று என் வார்த்தைகளை நிறைவாக கேட்க முடியும். அப்படி பார்க்க போனால் நீ என் அன்பினை பெற்ற பிள்ளையாகவும் உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவளாக இந்த வராகியும் இருப்பதனால்தான் நிச்சயமாக நான் உன் கண்களில் படுகின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையின் எந்த ஒரு விஷயத்தையுமே சீக்கிரமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன தெரியுமா? முதலில் உனக்கு ஒன்று என்றால் அதை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். முதலில் யாரையும் எதிர்பார்க்க கூடாது. யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள். நீ என்ன செய்கிறாயோ கண்டிப்பாக அது உனக்கு திரும்ப வரும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கண்மூடித்தனமான அன்பு நிச்சயமாக ஒரு நாள் உன்னை அழ வைக்கும். அதனால் யாரையுமே நீ முழுமையாகவே நம்பக்கூடாது. அதிக பேச்சு நிச்சயமாக ஒரு நாள் உன்னை அடிவாங்க வைக்கும். அதனால் யாரிடமும் தேவையில்லாமல் பேசக்கூடாது. யோசித்து பார்த்தால் வாழ்க்கை ஒரு மிக குறுகிய கால பயணம்தான். அதனால் எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக நடந்துதான் தீரும். ஒரு கட்டத்திற்கு அப்புறம் உனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் நடப்பதை ஏற்றுக்கொண்டு நீ அதனை என்னவென்று நினைத்தால் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அதோடு சேர்ந்து கடந்து போகும் என்பதனையும் புரிந்து கொள்வாய். நேரத்தையும் கடவுளையும் நம்பினால் நிச்சயமாக நல்லது நடக்கும். அதனால் அது வரைக்கும் நீ கொஞ்சம் மன உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தது நடக்கும் வரை நீ சரியான புரிதலோடும் மன உறுதியோடும் இருந்துவிட்டால் அது போதும். நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த நேரம் நான் உனக்காக வந்து எப்பொழுதும் உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணத்தை நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதே. நான் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரங்களில் நீ விரும்பியபடி ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாக நடந்தே தீரும் என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் போதும். உன் அம்மாவினுடைய அன்பு கொண்டு இந்த விடியலில் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதுதான் உண்மை. நீதி நேர்மை என்பவரும் தெய்வமே கதியென்று வாழ்பவரும் தான் வாழ்க்கையோடு போராடி கொண்டிருப்பார்கள். ஏனோ தானோ என்ற வாழ்க்கை இல்லாமல் இவர்கள் நன்றாக இருப்பார்கள். ஆனால் கடைசியில் வெல்வது நேர்மையும் தெய்வமும் தான் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஏனோ தானோ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நிம்மதியாக இருப்பதும், தெய்வமே கதியென்றும் நீதி நேர்மை என்று இருப்பவரும் வாழ்க்கையோடு போராடி கொண்டிருப்பதும் சகஜம்தான். நிச்சயமாக கடைசியில் இந்த ஏனோ தானோ வாழ்க்கைதான் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இது போன்ற வாழ்க்கைதான் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஒருவருக்கு கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் உண்மையை பேசுகின்றவர்கள் யாருக்காகவும் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். அவர்களுக்கு அது புரிந்து விடுமோ இது தெரிந்து விடுமோ என்று சொல்லி ஒருபோதும் நீ வருத்தம் கொள்ள வேண்டாம். என் குழந்தையே, இந்த வராகி என்னுடைய கருணை பார்வையின் மூலம் உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் நிச்சயமாக தீரும். உன்னுடைய மிகப்பெரிய வேண்டுதல்கள் எல்லாமுமே இன்னும் சில நாட்களில் நிச்சயமாக நிறைவேறும். என் மீது நீ கொண்ட நம்பிக்கை உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை என்றாவது கொடுக்கும் என்பதுதான் உண்மை.
நீ என் மீது கொண்ட அன்பினாலும் நிச்சயமாக நீ என் மீது கொண்ட நம்பிக்கையினாலும் உனக்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரம் என் குழந்தை பட்ட பாடுகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்து பேரதிர்ஷ்டத்தை உனக்கென்று கொடுத்துவிட நான் முன் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காத நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும். மனம் தயங்காத நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பிய எல்லா சந்தோஷத்தையும் உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே கஷ்டம் என்பது ஒரு சிறு கல் போன்றது. அது நீ கண் அருகில் வைத்து பார்த்தாயானால் அது இந்த உலகத்தையே மறைத்து விடும். அதே நேரம் அந்த கல்லை நீ தூரமாக வைத்து பார்த்தாயானால் அப்பொழுது புரியும் அது எவ்வளவு சிறியது, நாம் எந்த பார்வையில் அதை பார்க்கிறோம் என்று. நிச்சயமாக என் குழந்தை, எல்லாமும் நமக்கு வாழ்க்கையில் ஒரு புரிதலை நிச்சயமாக கொடுப்பதற்குத்தான் வருகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற எந்த விஷயங்களுமே உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய துன்பங்களை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இனி எல்லா நிலையிலும் நாம் விரும்பியபடி நமக்கான விஷயங்களை நாம் மனநிறைவோடு பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலைகள் உனக்கு என்னவாக எதை கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நடந்துவிட்டால் அது போதும். எந்த நேரம் நான் வந்து உனக்கு என்ன கொடுக்க போகிறேன் என்பதனை நீ உணர வேண்டும். இத்தனை நாளும் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் இந்த தாயானவளினுடைய அன்பு எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே சிலர் உனக்கு எதிர்மறையான விஷயங்களையே சொல்லித் தருவார்கள். எதிர்மறையான உணர்வுகளை மட்டுமே உனக்கு கொடுப்பார்கள். அவர்களிடத்தில் இருந்து நீ விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் தங்கம் இருக்க வேண்டியது ராஜாவினுடைய தலையில் மட்டுமே, அது குப்பையில் அல்ல. இருக்க வேண்டிய இடத்தில்தான் அதற்கு மரியாதை. ஆட்டு மந்தையில் சிங்கம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதனை முதலில் புரிந்து கொள். சிலர் உனக்கு எப்பொழுதுமே எதிர்மறையான உணர்வுகளை தரும் பொழுது நீ உனக்குள் இருக்கின்ற நேர்மறையான விஷயங்களை அழித்து விடுவாய். உனக்குள் இருக்கின்ற நல்ல சிந்தனைகளை நீ விட்டு விடுவாய்.
என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உனக்கு எப்படிப்பட்ட எண்ணங்களை கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ நீயாக இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒரு மனிதனினுடைய மதிப்பானது அவனால் எதை பெற முடியும் என்பதனை விட எதை கொடுக்க முடியும் என்பதனை கொண்டுதான் தீர்மானிக்கப்பட வேண்டும். எதை அவனுக்கு நடத்த முடியும் என்பதனை கொண்டுதான் அதை தீர்மானிக்கப்பட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, தாயின் பாதத்தை தொடுகின்ற நேரம் வாழ்க்கை எதையும் சரியாக கொடுக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். தெரிந்து மிதித்தாலும் தெரியாமல் மிதித்தாலும் மிதிபட்ட எறும்பிற்கு இரண்டுமே ஒன்றுதான். அதுபோலத்தான் நீ ஒருவருக்கு தெரிந்து செய்தாலும் தெரியாமலும் செய்தாலும் துரோகத்தின் காயங்கள் என்றுமே மாறாத ஒன்றுதான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த துரோகத்தினுடைய காயங்களை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் என்னவென்று உணர்ந்து நீ எப்பொழுதும் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்கி விடாதே. உனக்கான நல்ல நேரம் என்றும் நீ விரும்புகின்ற விஷயங்களை உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான புரிதல் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களுக்கும் காயங்களுக்கும் நிச்சயமாக இனி பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்திருந்தாலும் இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய புரிதலை நல்லபடியாக கொடுக்கப் போகிறது என்பதனை நீ உணர வேண்டும். எத்தனையோ கஷ்டங்களுக்கு பிறகு உனக்கு வாழ்க்கை ஒரு நல்லதை நடத்தும் பொழுது அதை நீ முழுமையாக பெற்றுவிட எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை காக்கும் தெய்வம் எப்பொழுதும் உனக்கு விரும்பியதை எல்லாம் சரியாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை என்னாலும் உடனிருந்து நான் உறுதி செய்யும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களும் மிக பெரிய புரிதலை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் நினைத்து நீ கலங்கி விடாமல் உன்னை தேடி இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனம் தடுமாறி விடாமல் மனதால் எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்காமல் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை சர்வ நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு வெற்றி என்ற ஒன்று உறுதியானதாக நிலைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வெற்றி இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். பஞ்சமியின் விடியலில் உன் கண்களில் படுகின்ற உன் தாயானவள் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளை விரும்புகின்ற ஒவ்வொன்றையும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக நடத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பாதத்தை தொடுவதற்கு நிச்சயமாக ஒரு தைரியம் வேண்டும். என்னுடைய பாதத்தை தொடுவதற்கு நிச்சயமாக ஒரு புரிதல் வேண்டும். எதை பற்றியும் யோசிக்காமலும் எதை பற்றியும் சிந்திக்காமலும் நல்ல மனநிலையோடு நீ என் பாதத்தை தொடுகின்ற பொழுது அது உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு அது கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்காக நான் நிற்பேன். எல்லா நிலையிலும் உன்னை கை கொடுத்து நான் காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரத்தை நான் உருவாக்கி தரும் பொழுது உனக்கு வேண்டிய எல்லாமும் சரியாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்படுகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் உன்னுடைய எண்ணங்களை பொறுத்து உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி தருகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ என்னவாக உனக்கு எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதுவாகவே உனக்கு அத்தனையும் கிடைக்கும் என்பதனை முதலில் நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நிச்சயமான அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.